உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் சமீபத்தில் பேசிய முன்னுக்கு பிறனான முரணான அவர் அவர் பேசுனதுக்கே அவரே முன்னுக்கு பிறனான முரணான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாரு. இது கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாயிட்டு வருதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திருக்கக்கூடிய திருமா அவர்கள் முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவே செயல்படுகிறார். குறிப்பாக சொல்லணும்னா திமுகவுடைய தலித் அணி போலவே செயல்படுகிறார் அப்படின்னு இன்றைக்கு கடுமையான விமர்சனங்கள் சமூக வலைதளம் முழுக்கும் பார்க்க முடியுது. அப்படி என்ன பண்ணிட்டாரு அப்படின்றத வச்சு தான் நீ நம்ம பிரிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் செய்கிறதுலாம் நியாயமாங்கிறத நீங்கள் மக்கள் நீங்கள் சொல்லியே ஆகணும். அதுக்காக மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பண்ணுறீங்க, பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சென்னை ரிப்பன் மாளிகைக்கு அருகாமையில் தூய்மை பணியாளர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்களாக போராட்டம் பண்ணாங்க அறவழியில். அப்படி போராட்டம் செய்த தூய்மை பணியாளர்களை அடித்து விரட்டி கைது செய்தது தமிழ்நாடு அரசு காவல்துறை, ஐயா ஸ்டாலினுக்கு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை. அப்போ இது குறித்து எந்த ஒரு கண்டனம் தெரிவிக்காத திருமா அவர்கள் இது பற்றி இந்த அந்த கைது, இந்த அடாவடி, அடிதடி, இந்த அவங்க மீது கட்டமைக்கப்பட்ட அந்த வன்முறை, இதை பற்றி எதுவுமே வாய் திறக்காத திருமா அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க போராடிட்டு இருக்கும்போது சொன்னார், அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக நிற்கிறோம், அவங்களுடைய அந்த பணி நிரந்தர கோரிக்கையை நாங்கள் முழுமையாக ஏற்கிறோம், அது வந்து உண்மையிலே செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆதரவாக பேசினார். சரி பரவாயில்லையே ஆதரவாக பேசுறாரு அப்படின்னு பார்த்தா
தனியார்மயப்படுத்துவதை அரசு கைவிட வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது.
அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிங்க, அதில் பேசுறாரு, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லி போராடுறாங்க, சொல்லப்போனால் அது ஏற்பு ஏற்புடையதாக இல்லை, அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணக்கூடாதுங்கிறாப்புல. ஏங்க நீங்கள் தான் பண்ணணும்னு சொன்னீங்க, இப்போ நீங்களே பண்ணக்கூடாதுங்கிறீங்க, முதல்ல உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ட்டு பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து திருமாவர்களை பார்த்து கடுமையான கேள்விகளும் விமர்சனங்களும் வைத்து கொண்டே வராங்க. உறவுகளை நீங்கள் சொல்லுங்க.
குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம். அரசு ஊழியர்களாக்குங்கள், பணி நிரந்தரம் செய்யுங்கள். ஒரு அம்பேத்கரின் மாணவனாக இருந்து, பெரியாரின் பிள்ளையாக இருந்து இதை நாம் வலுவாக சொல்ல முடியும்.
இங்கே எல்லாரும் திமுகவிற்கு எதிராக, திமுக செய்யக்கூடிய அட்டூழியத்துக்கு எதிராக இந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று நம்ம போராடிட்டு இருந்தா, விசிகாக்கார மாதிரி பேசாமல், விசிகா தலைவர் மாதிரி பேசாமல், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக பேசாமல், அவர் சொல்ற மாதிரி தலித் மக்களுடைய தலைவராக அப்படி அப்படி அது போல கூட பேசாமல் திமுகவுடைய தலித் அணி போல பேசிட்டு இருக்காரு. திமுக காரன் எப்படி முட்டு கொடுப்பான திமுகவுக்கு அப்படி பேசிட்டு இருக்காரு. இவர் இங்கே மட்டும் நிலைப்பாடு எடுக்கல, காவேரி பிரச்சனை இதே உருட்டு தான் உருட்டினாப்புல. அதாவது காவேரி சிக்கல் சார்ந்து நீங்கள் தண்ணி வேணும்பீங்களா வேணாம்பீங்களா அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்க, அதுக்கு சொல்றாப்புல, இங்கே இருக்கக்கூடிய விசிகா எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விசிகா காவிரி வேண் அந்த காவிரியில் தண்ணி வேண்டும் என்று போராடும், அதே போல் அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விசிகா காவிரி தண்ணி அந்த மக்கள் என்ன கேட்குறாங்க, தண்ணி கொடுக்கூடாங்கிறாங்க, அப்போ அதுக்கு ஆதரவாக நிற்கும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாப்புல. எப்படி விடுதலை சிறுத்தை கட்சிங்கிறது ஒரு கட்சி, ஒரு கட்சிக்கு ரெண்டு நிலைப்பாடு. எப்படி கர்நாடகான்னு வந்துட்டா தண்ணி அங்கே வேணுமா, இங்கே வந்துட்டா தமிழ்நாடு வந்துட்டா தண்ணி இங்கே வேணுமா, அப்படி இவர் பல இடங்களில் இரட்டை நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு வருகிறார். யாருக்கு ஆதரவாக நிற்கிறீங்க? இப்படி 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 முட்டை கொடுத்து திமுக காப்பாற்றி என்னத்தை கிழிக்க போறீங்க கேட்குறோம், என்னத்தை கிழிக்க போறீங்க? ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இதே மக்களுக்காக எவ்வளவு தெளிவாக இதுக்கு முன்னாடி பேசியிருக்காரு தெரியுமா? போட்டு வரேன் பாருங்க. தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணுமா கூடாதா, அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன, கோரிக்கை என்னங்கிறத எவ்வளவு புரிந்து கொண்டு அவர்களுக்காக என்ன பேசுகிறாங்கிறத போட்டு வரேன் பாருங்க. அவர் இன்னைக்கு இருந்திருந்தா இவரெல்லாம் இன்னைக்கு பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய முடியுமா? பாருங்கள் உறவுகளே.
சரி, நான் இங்க கவுன்சிலரா இருந்தேன். இது ஜெனரல் வார்டு. நான் நிக்கும் போது திமுக அண்ணா திமுக நிக்குது, திமுக அண்ணா திமுக. நான் தனியா நிக்கிறேன். மக்கள் விருப்பப்பட்டு ஓட்டு போடுறாங்க. நான் வந்தா செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை, வந்தா செய்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்த உடனே இந்த துப்புரவு பணியாளர் எல்லாரும் பணி நிரந்தரப்படுத்தல. ரெண்டாயிரத்தி இருநூறு பேர் கிட்ட பணி நிரந்தரப்படுத்தல. நான் கூட வெற்றி பெற்ற பிறகு அப்பா திமுக அண்ணா திமுக வெற்றி பெற்றோம்பா அப்படின்னு ஒரு பெரிய ஆணவம் இருந்தது. ஆனா அதை ரிப்பன் பில்டிங்ல போய் மன்றத்துல போய் பேசும்போது பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா அந்த பணி செய்யறாங்க, துப்புரவு பணி செய்யறாங்க, பணி நிரந்தரப்படுத்தல, கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா எழுதி கொடுங்க பேசுறேன் அப்படின்னா பேசினேன். அதுக்கப்புறம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் கம்யூனிஸ்ட் வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் போய் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு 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 செய்தியை மட்டும் அந்த மன்றத்துல பதிவு பண்ணேன். என்னடான்னா, ஒரு எச்சையை பார்த்தாக்கிற ஒதுங்கி போறோம். நம்ம ஒரு அச்சின்னு தும்பல் வந்தா சாரல் பட்டாலும் சாரி நகரம் மூஞ்ச பறந்துட்டு போறாங்க. அப்ப எந்த சகிப்பு தன்மையும் இல்ல. எல்லா சகிப்பு தன்மையோட அந்த செய்யற பணி செய்யறவங்களுக்கு நீ முன்ன பணி நிரந்தரப்படுத்தலன்னா இந்த ஆட்சியில அது எந்த ஆட்சியில நாங்க கேட்க முடியும்? ஏன்னா பெரியார் பிறந்த மண்ணு, பெரியார் ஆட்சின்றீங்க, பெரியார் வாரிசுன்றீங்க. ஆனா இங்க வந்து இங்க கேட்காத நான் எங்க கேட்க முடியும்னு கேட்டேன். ஏன்னா நான் வந்து தீபாவளி பொங்கலுக்கு எல்லாம் ஒரு புடவை கொடுப்பேன். அது ஒரு புடவைன்னா ரொம்ப காஸ்ட்லி கிடையாது. ஆறு மாசம் கழிச்சு கந்தையை தெரியும், சாயம் போற புடவை தான் கொடுப்பேன். ஒரு ஐநூறு ரூபாய்க்கு என்ன கிடைக்கும்? அதான் கிடைக்கும், அதான் கிடைக்கும், அதான் கிடைக்கும். அது ஒரு ஒரு அம்மா, ஒரு தாய் இறந்துருச்சு. அந்த வீட்டுக்கு வந்து நான் என்ன பண்ணேன், இறந்துட்டாங்க வேலை செய்யற அம்மா இருந்தாலும் வீட்டுக்கு போனா அந்த சா அவங்க வீட்டுல போனா எல்லாம் எனக்கு கட்டி பிடிச்சி நழுவுறாங்க. எனக்கு பழக்கமே கிடையாது. என்னடா அந்த அம்மா புடவை கொடுக்கும் போது நான் செத்துட்டேன்னா இந்த புடவை என் மேல போடு, நீங்க நான் போனா என் புடவை நான் வாங்கி கொடுத்த புடவை அந்த அம்மா மேல இருக்கு. அதை அப்படியே பதிவு பண்ணேன் நான் எங்க மன்றத்துல. ஒரு புடவைக்கே இவ்வளவு விசுவாசமா இருக்கிற மக்கள், நீ பணி நிரந்தரப்படுத்தினா இந்த மக்கள் எவ்வளவு விசுவாசமா இந்த ஆட்சிக்கு இருக்கும், உங்க தலைவருக்கு இருக்கும் அப்படி இதெல்லாம் சொன்ன பிறகுதான் பணி நிரந்தரப்படுத்தினாங்க. அப்ப பதினஞ்சு வருஷமா இருந்தாங்க.
இருபது வருஷமா பணி செஞ்சாங்க. நம்ம கவுன்சிலர்ன்றது.
அப்போ இப்படி முழுக்க முழுக்க திமுகவுக்கு முட்டு கொடுத்து திமுகவை பாதுகாத்து திமுக வெல்ல வைக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வந்துச்சு? கடைசி வரைக்கும் நம்ம நாலு சீட்டு கொடுத்தா போதும்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தை அடமானம் வைக்கிறீங்க, அது தெரியுதா உங்களுக்கு? சரி, இவர் தான் இப்படி பண்ணுறாருன்னா நான் மாற்று அரசியலை முன்வைக்க வந்திருக்கேன் அப்படின்னு உருட்டக்கூடிய விஜய் விஜய் என்ன பண்ணுறாப்புல? பனையூர் பங்களா விட்டு வெளியே வர மாட்டாப்புல. திமுக காரன் கூட எதிர்கட்சியாக இருந்தால் கடுமையாக களத்துல நின்று போராடுவான். திமுக போல ஒரு எதிர்கட்சி பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட கட்சி தான் சிறந்த எதிர்கட்சியாக திமுக செயல்படும். ஆனால் விஜய் என்ன பண்ணுறாப்புல? பனையூர் பங்களா விட்டு வெளியே வர மாட்டாப்புல. எங்க ஒருத்தருடைய இறப்பு அப்படின்னா கேதம் கேட்க நம்ம தான் வீட்டுக்கு போகணும். பணத்தை எடுத்து வீட்டுக்கு வாப்பா, ஏன் வீட்டுக்கு வாப்பா, நான் ஒரு மாலையை போகிறேன், அதுக்கப்புறம் கொண்டு போய் அடக்கம் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லுவோமா? விஜய் செய்யறது முழுக்க முழுக்க அப்படித்தான். மக்கள் போராடிட்டு இருக்காங்க, அங்கே போய் ஆதரவு தெரிவிக்காம வாரிசு படத்தில் அங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு கஷ்டம் தெரியாது, இங்கே வந்து நிற்கிறவங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும். பேசுனீங்கல்ல, என்ன படத்தை எதுக்கு படத்தை வந்து கேட்குறீங்களா? படத்தை வச்சு தானே தாவேக்காரன் பேசிட்டு இருக்கான். எங்கள் தளபதி அந்த படத்தில் இப்படி நடிச்சிருக்காரு, இங்கிலீஷ் பீஸ் வேணாண்டி, இந்திய திருப்பி வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டு தமிழில் பாடாண்டி அப்படின்னு என்ன சொல்லியிருக்காரு? இந்திய ஏற்றிருக்காரு. சரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேணும் பேர பிள்ளை என்ன சொல்றாரு? சரி இல்லாத ஊருக்குள்ள நம்ம பிறக்கணும், அப்போ சரி இருக்கக்கூடாது, ஊரும் சரி ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற தளபதி சொல்றாரு. பைக்கி பைத்தியக்காரத்தனமாக படத்தில் பேசுகிற வசனத்தெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கள் தளபதி அந்த படத்தில் இப்படி பேசியிருக்காரு, கத்தி படத்தில் என்ன பேசியிருக்காரு பார்த்தீங்களா? கொக்கோ கோலா கம்பெனி, கோலா கம்பெனிக்கு எதிராக பேசியிருக்காரு. பேசுகிறாங்களா இல்லையா? அப்போ நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, தற்கூறீங்களா? கத்தி படத்தில் கோலா கம்பெனிக்கு எதிராக பேசுவார். அதே போல் கோலா விளம்பரத்தில் அவர் நடிச்சிருக்காரு, கொக்கோ கோலா குடிங்க நடிச்சிருக்காரு. அப்போ அதை சொல்ல வேண்டியிருக்குல்ல. இப்போ முழுக்க முழுக்க முன்னுக்கு பிறனான கருத்துக்களாக மக்களுக்கு எந்த இடத்துல நிற்காத ஒரு தலைவராக சொல்கிறதோட ஒரு தரு தருதலையாக தற்கூரியாகத்தான் இன்றைக்கு விஜய், இன்றைக்கு அவர் கட்சியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாநாடு போகிறாங்க, இரண்டாவது மாநில மாநாடா, ஒன்றாவது மொதல் மாநில மாநாடு போட்டு நீங்கள் எவ்வளோ ஒரே கிளை கிழிச்சிட்டீங்க. அஞ்சு கொள்கை தலைவருக்கு அஞ்சு பேருக்கு முரண்டு இருக்கு. அஞ்சு பேர் வேலுநாச்சியார் எதுக்கு வைக்கிறாங்கன்னு தெரியல. சாதி வாக்குகளை வாங்குவதற்கு அஞ்சு பேர்த்த நீங்கள் கொள்கை தலைவர் வச்சுக்கிட்டு ஆ முழுக்க முழுக்க என்ன உங்களுக்கு அரசியல் தெரியுது? ரெண்டாவது மாநில மாநாடு அதுக்கு பாருங்கள், இந்த டூரிஸ்ட் பிளேஸ் போவாங்க இல்லை ஏங்க, இப்போ ஒரு ஒரு இது நடக்குது, ஒரு ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுக்கலேன், அதாவது ஒரு சர்க்கஸ் நடக்குதுன்னு வச்சுக்கலேன். அங்கே வந்து மக்கள் வந்து போய் பார்ப்பாங்க. ம் திருவிழா அன்றைக்கி நான் வர முடியாத இருந்தால் கூட ஒரு வாரமாக திருவிழாவில் அந்த திருவிழாக்காக வந்து கலை நிகழ்ச்சி அந்த மாதிரி சர்க்கஸ்லாம் நடக்குது, அதுக்காண்டி பார்க்குறேன் அப்படின்னு மக்கள் பார்ப்பாங்க. தவெக மாநாட்டை நான் வந்து அந்த இருபத்தி ஓராம் தேதி மாநாடு நடக்கும்ல, அப்போ அப்போ வர முடியாது, அதனால நான் முன்னாடி வந்து பார்த்துட்டு போகிறேன் இடத்த அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தற்கூரி கூட்டத்தை பின்னாடி வச்சுக்கிட்டு ஆ இவர் அதிகாரத்தை பிடிக்க போகிறாப்புல. பார்ப்போம் உறவுகளே, எந்த இடத்துலையுமே மக்களுக்காக நிற்காத விஜய் இனிமேல் வந்து என்னத்தை கிழிக்க போகிறாருங்கிறத நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. கவின் படுகொலைக்கு வாய் திறக்காத விஜய், கமலஹாசன் தமிழ் குறித்து பேசுறதுக்கு வாய் திறக்காத விஜய், எங்கேயுமே வாய் திறக்காத விஜய்ங்க. ஏங்க எல்லா இங்கெல்லாம் வாய் திறந்து பேசணுமோ முட்டணுமோ எதுலையுமே வாய் திறக்காத விஜயை நம்பி ஒரு பெரும் கூட்டம் போயிட்டுருக்கு, thirumavalavan நம்பி போயிட்டுருக்கு. இந்த ரெண்டு கூட்டமும் தற்கொலை கூட்டமாக தான் கடைசியில் போய் நிற்கும். மக்கள் என்றைக்கு புரிந்து கொண்டு செயல்படுவார்கள் உங்களுக்கு தெரியல. உறவுகளை இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மண்ணிற்கும் மக்களுக்குமான ஒரு உண்மையான மாற்றாக Naam tamilar katchi தான் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. எல்லா இடத்துலையும் நிற்கக்கூடியவர், போராடக்கூடிய தலைவராக அண்ணன் seeman தான் இருக்காருங்கிறத நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை. உங்களுக்கு கருத்து என்னங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.